இந்தியன் சினிமாலேயே ஒரே வருஷத்துல ரெண்டு பெரிய படத்தை கொடுத்து, அதுவும் இல்லாம நூறு கோடி ரூபா கலெக்ஷன் பண்ண ஒரு இயக்குனர் தான் a r murugadoss. அவரை பத்தி தான் நீங்க வந்து பேச போறோம்.
Birthday special.
இப்ப a r murugadoss வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமே பல படங்கள் வந்து பண்ணியிருக்காரு. தர்பாருக்கு அப்புறம் பண்ணல, அப்புறம் இப்ப சிவகார்த்திகேயன் வச்சு பண்ணிட்டு இருக்காரு. பண்ண படங்கள்ல a r murugadoss அப்படின்ற தெரிய வந்தது எப்போ?
எனக்கு நான் நோட்டீஸ் பண்ணது வந்து ஏழாம் அறிவுன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
ம்
ஏழாம் அறிவு இப்படி ஒரு டைரக்டர் இருக்காரு அப்படிங்கிறது கரெக்டா அப்பதான் எனக்கு தெரிய வந்தது. ஏழாம் அறிவு வந்து எனக்கு ரொம்ப லேட்டா தான் தெரியும். சரியா போகல, அந்த மாதிரி வேலாயுதம் கூட கிளாஷு, அவங்க எதிர்பார்த்த லெவல் போகல. அவங்க எந்திரன் மாதிரி தான் ப்ரொமோட் பண்ணாங்க. எந்திரனுக்கு அப்புறம் வந்து ஒரு பெரிய பிரம்மாண்ட படம் அப்படின்ட்டு. ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் எப்படி இருக்கும்னு சொல்லவே தேவையில்ல. அந்த டாங்லிங்கிற ஒரு ஒரு வில்லன் ஸ்பைடர்மேனுக்கு வந்து ஸ்டன் பண்ணவர். இவ்வளவு பெருமைகளோட வந்த படம் வந்து எனக்கு நான் இப்போ வர ரசிச்சு தான் பார்ப்பேன் அந்த படத்தை போட்டாலும்.
ஓகே, இப்ப கலைஞர் டிவியில போட்டாலும் ஆ ஏழாம் அறிவு அப்படின்ட்டு தான்.
கிட்டத்தட்ட கஜினிக்கு அப்புறம் வந்து ரிட்டர்ன் ஆகுறாரு நினைக்கிறேன். ஹிந்தி கஜினிக்கு அப்புறம் தமிழ்ல.
ஆனா வந்து இங்க சரியா போலனாலுமே அதர் லாங்குவேஜ்ல ஏழாம் அறிவு வந்து நல்ல கலெக்ஷன் எடுத்து கொடுத்துச்சு அப்படின்ற ரிப்போர்ட்லாம் இருக்கு.
இதுல இப்போ வரைக்கும் எனக்கு வந்து அதோட கலெக்ஷன் ரிப்போர்ட்டு அது வணிக
இல்ல கலெக்ஷன் ரிப்போர்ட்டா சொல்லல, பத்திரிகை தகவல்களா தமிழ்நாட்டுல பெருசா ஓடலனாலுமே அதர் லாங்குவேஜ்ல வந்து ஏழாம் அறிவு நல்ல ஒரு பேர் எடுத்துச்சு அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கு.
அதுக்கப்புறம் வந்து துப்பாக்கி அப்படிங்கிற ஒரு படம் வந்து விஜய் கூட சேர்றாரு அப்படிங்கிறப்போ அது லுக் எல்லாமே வந்து அந்த ஃபர்ஸ்ட் லுக்ல இருந்தே ஒரு கவனத்தை ஈர்த்து இருந்துச்சு. அந்த லுக் வந்து டோட்டலா வந்து டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணி அது வரை வந்து ஒரு ஒரு அஞ்சு வருஷமா ஒரு கைண்ட லுக், ஒரே மாதிரி லுக்ல தான் சுத்திட்டு இருந்தாரு விஜய்.
ஒரு டார்கஸ்ட் ஸ்டைல் ஆஃப் விஜய் அப்படின்ற மாதிரி அந்த ஆமா
காவலன், அப்புறம் நண்பன், நடுவில் ஒன்று வந்துச்சு வேலாயுதம். இதெல்லாம் பார்த்தோம்னா சங்கர் கூட நண்பன் நிறைய லுக்கு கெட்டப்லாம் மாத்தி பண்ணியிருப்பாரு, சாங்ஸ்ல யூஸ் பண்ணியிருப்பாரு.
ஆமா ம்
பட் மோர் ஓவரா பார்க்க ஒரு மாதிரி தான் இருக்கும்.
சேம் கெட்டப்பா தான் இருக்கும்.
ஆமா, இங்க வந்து துப்பாக்கிங்கிறப்போ கொஞ்சம் உடம்புலாம் இது பண்ணி ஒரு ஸ்டைலிஷான விஜய் வந்து கொண்டு வந்தாரு.
ஸ்டைலிஷான விஜய் வந்து நம்ம அந்த படத்துல பார்த்திருப்போம்.
ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் வந்து நண்பனுக்கு அப்புறம் திரும்ப நண்பன் வந்து அது ஒரு ஃபீல் குட் இதனால அது அப்படி போயிடுச்சு. இது வந்து மாசான படம், த்ரில்லர் படம். முத முதல்ல எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து ஒரு ஜான்ராக்குள்ள பர்ஃபெக்டா ஃபிட் ஆனது அந்த படம் தான் நினைக்கிறேன்.
ம் மற்றபடி இந்த லவ் ஃபிலிம், ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்றத தாண்டி
அப்படி இதை பாத்தீங்கன்னா ஒரு ஜான்ரா ஃபிலிம் கம்ப்ளீட்டா பாத்தீங்கன்னா ஒரு த்ரில்லர், ஸ்பை த்ரில்லர் அந்த ஒரு ஜான்ராக்குள்ள வர வேண்டிய படம்.
ஒரு மிலிட்ரி பேஸ்டு ஒரு த்ரில்லர் படம்.
ஆமா, அந்த மாதிரி ஒரு படம். இதுல வந்து மிலிட்ரி பேஸ்டு படம்னாலே வந்து ஒரு ஸ்டீரியோடிபிக்கலா வந்து ஒரு தேசிய கொடி காட்டணும், பேட்ரியாட்டிக்கா பேசணும், தேசத்தோட பெருமையை பேசணும் அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் இருக்கும். இந்த படத்துல அந்த சீன்லாம் கிடையாது. எல்லா இடத்துலயும் வந்து ஒரு பெர்ஃபெக்டான படம். இன்னைக்கு வர வந்து நம்ம கோட்டு வர எதிர்பார்ப்பே வந்து துப்பாக்கி பீட் பண்ணிருமா, கதையா படம் வந்து ஒரு தடவை பார்த்தா ஒரு தடவை நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணிரும் அப்படிங்கிறதுலாம் ஓகே. பட் துப்பாக்கியை பீட் பண்ணிருமா எந்த ஆஸ்பெக்ட்ல சொல்றேன்னா டெக்னிக்கலா சொல்றேன், கதையாவும் சரி திரைக்கதையாவும் சரி, அது வந்து எந்த விதத்துலயுமே நம்ம பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. இதுல குறை தெரியுதுன்னு நம்ம சொல்ல முடியாது. சில படங்களுக்கு வந்து சின்ன லைட்டா இதுதானே அப்படிங்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம மனசே வந்து இப்ப வெற்றிமாறன் படங்கள் பாத்தீங்கன்னா டப்பிங் தானே டப்பிங் தானே சிங்காவில மத்த எல்லாம் பர்ஃபெக்டா இருக்குல்ல, இதெல்லாம் வந்து பெரிய குறையா தெரிய முடியாத அளவுக்கு ஒரு மேஜிக் பண்ணி விட்டுருவாரு. அந்த மாதிரிதான் துப்பாக்கி நான் ஒரு படமா பாக்குறேன்.
அதுல பல அரசியல் கருத்து பல ரீதிகள் இருந்தாலும் படமா பார்க்கும்போது தெரியாது
படமா பார்க்கும்போது தெரியாது, ஒரு கம்ப்ளீட்டான ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான வாட்ச். விஜய்க்கு ப்ராப்பர் கம்பேக். அவர் வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் ரேஞ்சுக்கு வந்து பேசினாங்கல்ல, சுறால வந்து ஒரு ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு வந்து ஒரு பெரிய அடி வாங்கிருந்துச்சு. விஜய்னாலே ஒரு ட்ரோல் மெட்டீரியலா வந்து பார்க்கப்பட்டுச்சு. அந்த காலத்துல வந்து
இருந்துச்சு.
ஆமா,
டேரக்டா டிவி சேனல்ஸ்லயே வந்து அவர் மாதிரி மிமிக்ரி பண்ணி அவரோட மாடுலேஷன் வந்து ட்ரோல் பண்ணி ஒரு வாட்டி என் பேச்ச முடிவு மட்டும்தான் நான் என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்னு சொல்லி அதை என்கவுண்டர் பண்ற மாதிரி மொத்தமா அந்த ஸ்டாண்டப் காமெடியன்ஸ் அப்புறம் பட்டிமன்றம்னாலே விஜய் வந்து ஒரு கலாய்க்கப்படும் ஒரு கண்டென்ட்டா இருந்தாரு. அதை வந்து இந்த துப்பாக்கி வந்து கொஞ்சமா அதுல வந்து மாறுச்சு.
அதான் ஹையஸ்ட் கலெக்ஷனாகவும் அதுதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தமிழ் சினிமாவோட ஹையஸ்ட் கலெக்ஷன்.
ஹையஸ்ட் கலெக்ஷன் அது வந்து நிறைய பேர் அதுக்கப்புறம் நமக்கு இந்த சோசியல் மீடியாலாம் வந்து இவர் இது இதுல காப்பி அதுல காப்பி, இவர் வந்து கதை திருடுறாரு, இது வந்து மெமெண்டோ, கஜினி வந்து மெமெண்டோ கிறிஸ்டபர் நோலன் எடுத்தது அது இதுன்னு சொல்றாங்க. நமக்கு அப்பையில அதெல்லாம் தெரிஞ்சா பார்த்தோம்.
எனக்கு எப்ப a r murugadoss அப்படின்னு ஞாபகம் வந்தது வந்து நானும் முத முத பார்த்தது ஏஆர் அறிவு தான். அப்புறம் துப்பாக்கி பாக்குறோம். அது பார்க்கும்போது
நான் வந்து ஏழாம் அறிவு முதல்ல பார்த்தது கிடையாது. நான் பார்த்தது ப்ராப்பரா ரமணா தான்.
ஓகே
ஆனா எனக்கு வந்து தெரிஞ்சது a r murugadoss ஒரு டைரக்டருக்கு தெரிஞ்சது.
இல்ல அதான் சொல்றேன், நானும் தீனா பார்த்திருப்பேன், ரமணா பார்த்திருப்பேன். a r murugadoss படமான்னு பார்த்திருப்பேனான்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அப்ப நமக்கு டேரக்டர் மியூசிக் அப்பெல்லாம் யாரும் பார்க்க தெரியாது. ஆஹ் ஒரு அஜித் படம் இல்ல விஜயகாந்த் படம் அப்படின்னு தான் பார்க்க தெரியும். ஏழாம் அறிவு துப்பாக்கி வந்ததுக்கு அப்புறம் தான் சோசியல் மீடியாவால் ஆகுது, யார் யாருன்றது மென்ஷன் பண்ண முடியுது. பார்க்கும்போது தான் அதுக்கப்புறம் திருப்பி நான் பேக் டு விசிட் ரமணாவும் தீனாவும் பார்க்க வேண்டியதா இருக்கும்போது அப்பதான் a r murugadoss எப்படி எடுத்திருக்காருன்ற ஒரு விஷயம் வந்து வருது. தீனாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் வந்து அஜித் சார் வந்து full and full first half ஃபுல்லா வில்லன் அப்படின்ற மாதிரியே செக் பண்ணியிருப்பாங்க. அதுல வர லைலா அவங்களுக்கான லவ் சீன்ஸ், இவனோட பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே நல்லா இருக்கும். ரமணா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் a r murugadoss political பார்வை வந்து ஃபுல்லா இருக்கும். ஒரு ஹாஸ்பிட்டல் மாஃபியா வந்து எப்படி நடக்குது, மெடிக்கல் மாஃபியா எப்படி இருக்கு அப்படின்றத காமிச்சிருப்பாங்க.
கேப்டன் வந்து வேற ஒரு மாதிரி ஒரு விஷயம்ல கேரக்டர்ல காட்டியிருப்பாரு.
ஃபுல்லா ஆக்ஷன் இல்லாம அவரோட ரியாக்ஷன்ஸ், எமோஷன்ஸ் அதெல்லாம் வந்து கன்வே பண்ணி இப்போ வரைக்குமே டெம்ப்ளேட்டா பல விஷயங்கள் வந்து சோசியல் மீடியால சுத்திட்டு இருக்கும்.
எமோஷன்ஸ் அது ஒண்ணு. பிளஸ் வந்து எனக்கு வந்து சின்ன வயசுல ரொம்ப ட்ரமடைஸ் பண்ண ஒரு படம் சிம்ரன். இதெல்லாம் வந்து எரிஞ்சு இப்படி சாம்பலா இருப்பாங்க, ஆஷஸா வந்து தொடும்போது அப்படி டப்பு டப்புன்னு விழுவும் தெரியுமா, அது ஒண்ணு. ஏன்னா கிளைமாக்ஸ்ல வந்து முன்னாடி ரிவீல் பண்றாங்க அந்த மாதிரி அவர் இறந்துருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது அந்த கிளைமாக்ஸே பார்க்கல.
ம்
படம் வந்து அவ்வளவு நேரம் பார்த்து கிளைமாக்ஸ் ஓடி வேணாங்கிற மாதிரி அந்த மாதிரி ரொம்ப ட்ரமடைஸ் பண்ண ஒரு படம்.
இல்ல இல்ல கிளைமேக்ஸ் எனக்கு வேணாம்.
அதே மாதிரி கஜினியும் வந்து ட்ரமடைஸ் பண்ணுச்சு. எதுனா அசினோட யாருன்னு தெரியாமலே இறந்துருவாங்க அவங்க.
ஆமா, அசினோட டெத்து
சஞ்சய் ராமசாமி
யாரா, எதுக்குடா என்ன கொல்றீங்க, இவன் யாரு என்னன்னே தெரியாம என்ன கொல்றீங்களான்ற மாதிரி.
அது ஒரு மாதிரி இருக்கும். அந்த a r murugadoss வந்து இப்ப ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ரொம்ப கட்சியா ஒரு முடிவு எடுப்பாரு.
ஆமா, அதே மாதிரி இங்க பண்ணிட்டு அங்க ஹிந்தில பண்றாரு அமீர்கானை வச்சு. அங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நூறு கோடி அப்படின்ற பாக்குறதே கஜினி மூலியமா தான்.
இந்தியன் சினிமால நூறு கோடி அதான் சொல்றாங்க. சிவாஜி அதுக்கு முன்னாடி வந்த படம் சிவாஜி தான் நூறு கோடின்னு சொல்றாங்க. அது நமக்கு தெரியல. நமக்கு அபிஷியலா தெரிஞ்சது
ஆனா பாலிவுட் சினிமாக்கு நூறு கோடின்றது கஜினி தான், அமீர் கான் எடுத்து கொடுத்ததுதான்.
கஜினி தான். ஆமா, அது வந்து இங்க உள்ள கதையை வந்து அவங்க அப்படியே எடுக்கல. டபுள் ஆக்ஷன் இருக்கும் வில்லனுக்கு. அங்க வந்து சிங்கிள் ரோலா மாத்திட்டாங்க, ஒரே ஒரு வில்லன் தான் அப்படின்னு மாதிரி சில சேஞ்சஸ் பண்ணி இங்க ஹாரிஸ் வந்து மியூசிக் பண்ணாரு.
ம்
அது எவ்வளவு பெரிய ஹிட்னு தெரியும் ஆல்பம். அதே மாதிரி அங்க வந்து ஏ ஆர் ரஹ்மான் வந்து மியூசிக் பண்ணா இங்க ஹிந்தியில பெரிய ஹிட் அந்த ஆல்பம். இங்க எவ்வளவு ஹிட்டோ அதுக்கு ஈக்குவலா வந்து ஹிந்தியில பெரிய ஹிட்.
ஆமா, அடுத்து ஃபுல்லா விஜய் சாரை வச்சுமே பண்றாரு. அடுத்து கத்தி பண்றாரு. கத்தியும் வந்து பொலிட்டிக்கலா பல விஷயங்கள் மாறினதுன்னா விஜய் சார் வந்து அதுக்கப்புறம் திருப்பி ஆக்ஷனுக்குள்ள இறங்கும்போது திருப்பி ஒரு கதை ஓரியன்டா இறங்குறாரு. விவசாயிகள் தண்ணீர் பிரச்சனையை பத்தி பேசுறாங்க.
துப்பாக்கி வந்து விஜய்க்கு எப்படி ஒரு பெரிய கேம் சேஞ்சரோ, கத்தி வந்து அனிருத்துக்கு பெரிய கேம் சேஞ்சர்.
ஆமா,
அந்த படம் தான் வந்து அதுவரை வந்து பெரிய ஒரு மாஸ் ஹீரோ படம் அப்படி பண்ணிட்டு இருந்தா அவங்க நடிச்ச படங்கள்லாம் அப்பையில எஸ்கே வந்து ஆக்ஷன் ஹீரோ கிடையாது.
எஸ்கே தனுஷ் அப்படின்னே போட்டுக்கிட்டு இருந்தாப்ல. ம்
தனுஷும் வந்து எடுத்த படங்கள்லாம் வந்து ஒரு சிம்பிளிஸ்டிக்கான ஒரு யதார்த்தமான ஒரு கதைக்களம் தான் பண்ணிட்டு, ஒரு எமோஷனல் டிராமா அந்த ஜோன் தான் பண்ணிட்டு இருந்தாரு.
ஒரு எமோஷனல் டிராமா அந்த மாதிரிதான் போகும்.
அந்த டிஎன்ஏ ஜோன், வணக்கம் சென்னை, இப்படிதான் போயிட்டு இருந்துச்சு அனிருத்தோட கிராஃப்.
ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கமர்ஷியலா இறங்குனது
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மாஸ் படத்துக்கு போடணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேசும்போது இல்லை, எதுக்கு ஹாரிஸ் ஜெயராஜே போட்டுருக்கலாம், சின்ன பையன் என்ன பண்ணுவாங்கிற ஒரு ரேஞ்சில் பேசினாங்க.
ம்
அப்ப அவருக்கு கிடைச்ச அந்த சான்ஸ் வந்து அவர் யூட்டிலைஸ் பண்ணது. அன்னைக்கு பத்து வருஷம் மாஸ்டர் இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி வர என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, கத்தி தான் பெஸ்ட், அவரோட பெஸ்ட், கத்தி தீம் தான் பெஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவருக்கு காப்பி கேட்டுங்கிற ஒரு சர்ச்சை கிளம்புனதும் வந்து கத்திக்கு அப்புறம் தான். விஜய் படம்னு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்
அந்த இங்கிலீஷ் பாட்டோட இதுதான் வந்து ஆத்திய நடி சாங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
அப்புறம் தீமும் வந்து இதை
ஒரு விஜய் படம் இல்ல ஒரு பெரிய ஹீரோ படம்னா அந்த ஃபேன் பண்ற வேலை தான். இது நல்லா இருந்துச்சுன்னா இது எங்க இருந்தாவது உருவி இருப்பானுங்க தேடி கண்டுபிடிக்கிறது. இன்ஸ்பிரேஷன் எல்லாம் பண்ண முடியாது. a r. murugadoss பண்ணாலும் அவருக்கும் அந்த சர்ச்சை வந்துச்சு விஜய் படத்துக்கு அப்புறம்.
ஆமா, அப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க விஜய் சாருக்கு ஃபர்ஸ்ட் பாட்டே வந்து ராப்ல உள்ள கொண்டு வந்திருப்பாரு. ஹிப்ஹாப் தமிழா பாடியிருப்பாரு, பயங்கரமா இருக்கும்.
ஆதினா பாடியிருப்பாரு.
வேற எந்த ஒரு அப்படிலாம் இல்லாம வந்து சிம்பிள் வெஸ்டர்னா ஆடி இருப்பாரு.
ஒரு ஸ்டைலிஷான மூமெண்ட்ஸ் அது ஒண்ணு இருக்கும்.
ஹிப்ஹாப்ல பாட்டு இருக்கும், வெஸ்டர்ன்ல டான்ஸ் ஆடுவாங்க.
அத இன்னொரு ஒரு இதை பிரேக் பண்ணிருப்பாரு. இன்ட்ரோடக்ஷன் சாங்னா என்ன இருக்கும்னா அந்த மாதிரி இப்படி ஸ்கிரீனுக்கு நேர ஐ நீட்டி ரசிகர்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ற ஒரு டிபிக்கல் ஓப்பனிங் சாங்கா இருக்கும்.
ஓப்பனிங் சாங்கா இருக்கு.
ஆனா இது வந்து ஒரு லவ் சாங், பொண்ணை பாட்டாரு, அதனால டிக்கெட் கிழிச்சு போட்டு ஜாலியா ஏர்போர்ட்ல கலாட்டு அடிச்சுட்டு ஆடுறாரு, அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த ரிஸ்க் நான் சொன்னல, a r. murugadoss வந்து கட்சியா வந்து ஒரு ஒரு ரிஸ்க் எடுப்பாருன்னு சொன்னல, அதுதான் வந்து இதுல எடுத்தாரு கத்தியில. இன்னசென்ட் தான், இந்த இடத்துல கோவப்பட்டு அடிச்சிடக்கூடாது, அவருக்கு இருக்கிற இன்னும்
அவனை ஜட்டியோட நிக்க வச்சிருந்தா கூட அவன் கோவப்பட மாட்டான் அப்படின்ற ஒரு ஜீவானந்தம் கேரக்டர்.
அவன் அவன் கோவப்படக்கூடாது, அவனால எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிறது அது சூப்பரா பண்ணியிருந்தாரு. ஒரு கரெக்டா விஜய் வந்து பெர்ஃபார்மராகவும் சரி ஒரு ஆக்டராகவும் சரி கரெக்டா யூட்டிலைஸ் பண்ண தெரிஞ்ச ஒரு நல்ல ஒரு டைரக்டர் அவரு.
அதான் இப்போ வரைக்கும் தமிழ் சினிமாவோட ரொம்ப எமோஷனலான ஒரு ஆக்டர்னா விஜய் தான். அவர் அழுகும் போது நமக்கு அழுக வந்துடும். அதை ஏமாத்திட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லி
அதுல நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணாங்க. அந்த மீம்ஸ்ல ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து போட்டாங்க. கத்தி படத்துல ஒரு விஜய் அந்த ஜீவானந்தம் கேரக்டர் மட்டும் அந்த கண் சிமிட்டிக்கிட்டே இருக்கும் இப்படி டப் டப்புன்னு, ரெண்டுமே இப்படி இப்படி பண்ணுவாங்க.
இந்த லெஃப்ட் கண் மட்டும். ஓ ஓகே.
லாஸ்பர் ஆஃப் ஸ்பேசம் அப்படின்ட்டு ஒரு இது வரும், டிசார்டர் மாதிரி வரும். இதை வந்து பிரிசனர்னு ஒரு படம் வந்து ஜேக் ஜிலன் ஹால் வந்து பண்ணிருப்பாரு, ஒரு ஹாலிவுட் படம், டென்னிஸ் அவரோட படம்.
ம்
அது அது அந்த மாதிரி இதுல பண்ணிருப்பாங்க, தமிழ்ல ட்ரை பண்ணிருப்பாங்க. இதை வந்து எனக்கு இருக்குன்னு அவர் சொல்லல படத்துல, அந்த டிசார்டர் இருக்குன்னு அந்த கேரக்டர் அவர் வாயால சொல்லல, கடைசி வரை இருக்கும். அது வந்து அடிக்கடி பண்ணிட்டே இருப்பார். நான் நோட்டீஸ் பண்ணேன், எதுக்கு இது பண்ணிக்கிட்டே ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு மூணு தடவை பார்த்துட்டு போல பார்க்கும்போது நான் நோட்டீஸ் பண்ணேன், எதுக்கு இந்த மாதிரி பண்ணுது இந்த கேரக்டர் அப்படிங்கிறது பண்ணும்போது ஒரு விஜய்க்கு வந்து அந்த மாதிரி இருக்கோ அப்படின்னு இன்னொரு கேரக்டர் செக் பண்றேன், அதுக்கு இல்ல இந்த கேரக்டர் இருக்கு.
ஆ
அந்த டிசார்டர் எதுக்கு வருங்கிற ரீசன் வந்து கூகுள் சர்ச் பண்ணாலே கிடைக்குது. நம்ம அதுக்கு ஒரு ரீசன் வச்சுக்க வேண்டியது, அவருக்கு இதனால இருக்கு அப்படிங்கிற மாதிரி. இவருக்கு கேரக்டரா அந்த கேரக்டருக்கு இப்படி ஒரு டிசார்டர் இருக்கு நினைச்சுக்க வேண்டியதுதான்.
கேரக்டரா தான் இல்லை இருக்குன்னு நம்மளா நினைச்சுக்க வேண்டியது.
ஏன்னா வந்து இன்டென்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க, பட் அதை யாரும் வெளில சொல்ல.
இதுக்கு முன்னாடி முருகதாசே வந்து சொன்னாதான் உண்டு.
ஆமா, இது எனக்கே தெரியாதுன்னு சொல்லி என்ன முடிச்சு விட்டுறாதீங்க.
அப்படியா? நான் பார்க்கலையே, நான் மானிட்டர் பார்க்கும்போது நல்லா தானே இருந்துச்சுன்னு நான் சொல்லிட்டேன்.
இப்படி தொடர்ச்சியா வெற்றி படங்கள் கொடுத்துட்டு இருக்கும்போது எங்க அவரோட சரிவு வருது அப்படின்னா, அடுத்து அக்கீரா அப்படின்ற ஒரு படம் வந்து பண்றாரு. ஸ்பைடர் அப்படின்ற
மௌனகுரு படத்தோட remake, official Hindi remake Akira இவர் பண்ணார்ல அருள்நிதி
Akira வச்சு பண்ணியிருப்பாங்க. அதான் அப்படி ரீமேக் பண்ணி அக்கீரா அப்படின்னு சொல்லி எடுத்திருப்பாங்க. அதே வருஷத்துல ஸ்பைடரும் ரிலீஸ் ஆகுது.
துப்பாக்கியை ரீமேக் அக்ஷய்குமார் வச்சு ஹாலிடேன்னு எடுத்திருப்பாரு.
ஆமா, ஹாலிடே எடுத்திருப்பாரு. ஆனா ஹாலிடே ஓடிருச்சு. பட் அக்கீராவும் ஸ்பைடரும் வந்து அவர் எதிர்பார்த்த அளவுக்கு போல. நம்ம என்னதான் இப்ப வரைக்கும் ஸ்பைடர்ல சொடல அப்படின்றத கேரக்டர் சொல்லிட்டு இருந்தாலுமே படமா பார்க்கும்போது பெருசா இல்ல.
அது வந்து மகேஷ் பாபு ஃபேன்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஒரு மாஸ் அவங்க டிபிக்கல் டெம்ப்ளேட்டடான ஒரு மாஸ் இருக்கும் இருக்கும்னு நினைச்சு எதிர்பார்த்து போனாங்க. பட் வந்து அங்கேயே ஒரு வில்லன் கேரக்டர் வந்து ஒரு டாமினண்டா இருக்கு.
ம்
மகேஷ் பாபு நல்லா நடிச்சிருந்தாரு. ஆனா என்னன்னா கொஞ்சம் தெலுங்கு ஆடியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி இல்லை அது. அது அதனால படங்களையும் வந்து கொஞ்சம் செகண்ட் ஹாஃப்ல பிரச்சனை, கொஞ்சம் லேக் ஆகுங்கிற மாதிரி இஷ்யூஸ் இருந்தனால இருந்துச்சு. பட் ஒரு கேரக்டரா பார்த்தோம்னா ஒரு நீங்க என்ன சொன்னாலும் இன்ஸ்பிரேஷன், இது வந்து ஜோக்கர் இன்ஸ்பிரேஷனு, இவர் பேட்மேன் மாதிரி பண்றாரு அது இதுன்னு சொன்னாலும் அப்படிதான் இருக்கு. கேரக்டரோட
ஆமா, போன் கால் வரும், நைட் ஆனா போய் பிரச்சனையை காப்பாத்துவாரு, அப்படிதான் இருக்கும் படம்.
அப்படிதான் இருக்கும். அந்த கருவை எடுத்துக்கிட்டு அவரு இங்க என்ன பண்ணாருங்கிறதான் மேட்ரு அது.
நம்ம நமக்கு ஏத்த மாதிரி அந்த இதுல எப்படி மாத்தி எழுது.
ஆமா, அந்த அப்புறம் வந்து அவரு தொடர்ச்சியா வந்து அவரோட கதை திருட்டு கேஸ் எல்லாம் வந்துச்சு. சர்க்கார் படத்துல வந்து
வருண் ராஜாவோட செங்கோல் அப்படின்ற கதையில இருந்து தான் எடுத்திருக்காரு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சீன் வந்து ஒத்து போகுதுன்னு சொல்லி பாக்யராஜா அவங்க குழுல வந்து சொன்னதுக்கு அப்புறம்
இல்ல படம் பார்த்ததுக்கு அப்புறம் நமக்கு தெரியல இதுல என்ன அப்படி புதுசா இருக்கு, இதை இன்னொருத்தர் வந்து இது பண்றாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு எனக்கு அப்படி தோணுச்சு.
பரவாயில்ல அவங்க எழுதியிருப்பாங்க போல. அதோட தொண்ணூத்தஞ்சு சீன் ஒத்து போகவும் பாக்யராஜா அவங்க எல்லாம் கூப்பிட்டு பேசியிருக்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் இல்லைன்னு மறுத்திருக்கிறாரு. கடைசியில படம் ரிலீஸ் ஆகும்போது அவரோட பேர்லாம் வந்து மென்ஷன் பண்ணி படத்துல போட்டிருந்தாங்க.
அரசியல்லாம் பார்த்தோம்னா ஒரு படங்களை பேசுற அரசியல் வந்து நடைமுறைக்கு பழக்கப்படாத ஒரு அரசியல் தான் மோஸ்ட்லி.
அது ஏழாம் அறிவுல இருந்தே தொடர் ஆஹ் ரமணால இருந்தே தொடர்ந்துதான் வருது.
ஆமா, அது வந்து இப்ப சங்கர் என்ன பண்றாரோ கிட்டத்தட்ட அந்த மாதிரிதான். பட் என்னன்னா இவரு கொஞ்சம் சாஃப்டா ஹேண்டில்.
இல்ல அந்த அளவுக்கு ஸ்டீரியோ டைப் பண்ண மாட்டாரு. நடைமுறை அரசியல் தான் அது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் வேற மைண்ட். இது ஃபுல் அண்ட் ஃபுல் நடைமுறை அரசியல்ல உள்ள ஒரு மேல் தட்டத்துல இருந்து பார்க்கக்கூடிய ஒரு எண்ணமா தான் a r murugadoss படங்கள் தெரியும். இந்த இலவசம் வேணாம் அப்படின்றதா இருக்கட்டும், இடஒதுக்கீடு வேணாம் அப்படின்றதா இருக்கட்டும், வந்து மேல் தட்டத்துல இருந்து பார்க்கக்கூடிய நபர்களா இருக்கும். சங்கர் படங்கள் இருக்கிறது வேற, அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டீரியோ டைப்பா இருக்கும். இது வேற மாதிரியான ஒரு அரசியல்.
இவர் வந்து சங்கர் படத்துல முழுசா கதையே அதான் நம்பி இருக்க மாதிரி இருக்கும்.
உம்
இது மோஸ்ட்லி அப்படி இருக்காது. இது ஒரு வசனமாவோ ஒரு மெசேஜாவோ கடந்து போற ஒரு இதா இருக்கும்.
அப்படி இருந்த வரைக்கும் பண்ண படங்கள் வந்து போச்சு. பட் ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் அரசியல் படமா சர்க்கார் அமையும் போது சில பிர பிரச்சனைகள் வந்து எழுந்துச்சு, பல பேனர்கள் கிழிக்கப்பட்டுச்சு.
ஆஹ் கரெக்ட். சல படம்
ஆனா சர்க்கார்ல முழுசா அரசியலை பத்தி பேசுறதுனால பிற பிரச்சனைகள் எழுந்துச்சு. இதுக்கப்புறம் தான் வந்து எல்லா படத்தையும் நோண்ட ஆரம்பிச்சாங்க. நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ரஜினி வந்து மெமெண்டோ அதோட கதை, இவரு ஏஆர் முருகதாஸ்ல முருகன் ஓலன் அப்படிலாம் சொல்லி வர கலாச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரமணா படமும் திருட்டு, எல்லா படமும் திருட்டு அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. கத்தியும் வந்து வேற ஒருத்தர் கதை அப்படிலாம் வேற சொல்லி தொடர்ச்சியா இது பண்ணிட்டு இருக்கும்போது தர்பார் வந்துச்சு. தர்பார் வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா கமர்ஷியலா பண்ண படமும் வந்து ஒரு
ஒரு சொன்னது அப்படிதான், நான் வந்து ரஜினி சார் வந்து பெரிய ஃபேன் பாய் அவருக்கு, நான் எப்படி பார்க்கணும்னு ஆசைப்பட்டேனோ அப்படி ஒரு படத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு படம் ப்ரொமோஷன்ல இதெல்லாம் சொல்லிட்டு படம் வந்து செகண்ட் போவாரு,
படம் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு டைம் பத்தல, எனக்கு வந்து ஆஹ்
அவர் அரசியல் போற மாதிரி இருந்துச்சு அதுன்னு சொல்றாரு. சரி, இதெல்லாம் நமக்கு அவங்களுக்கு என்ன பிரச்சனை,
நான் வேற கதை சொல்லியிருந்தேன், கடைசியில நெருக்கடினால நான் டக்குன்னு ஒரு மாசத்துல எழுதின கதை தான் தர்பார் அப்படிலாம் வேற சொல்லி இது பண்ணிட்டு இருந்தாரு. ஆனா அவரு பல இன்டர்வியூல சொன்ன நிறைய ஐடியாஸ் வந்து அவர் என்ன எக்ஸிக்யூட் பண்ணாம வச்சிருக்காரு முருகதாஸ். ஏன்னா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு எப்படி சொல்றது, ஒரு குரங்க வச்சே எடுக்கக்கூடிய ஒரு கதை என்கிட்ட ஒண்ணு இருக்கு அப்படின்னாரு.
ஒரு அனிமேஷன் படம்லாம் பண்ண போறதா சொல்றாரு.
ஆஹ் ஆமா, அதான் அவ்வளவு ஐடியாக்களை வச்சுட்டு வந்து இன்னும் பண்ணாம இருக்கிறாரோ. கிட்டத்தட்ட நாலு வருஷம் கழிச்சு தான் இப்ப எஸ்கே கூட பண்ண.
அவர் வந்து தர்பாருக்கு அப்புறம் ஒர்க் பண்ண படம் வந்து எனக்கு தெரிஞ்சு என் கேம் நினைக்கிறேன். என் கேம்ல வந்து தமிழ் டைலாக்ஸ் எழுதினாரு.
அதுக்கப்புறம் வந்து கௌதம் கார்த்திக் படம் வந்து ஒண்ணு ப்ரொடியூஸ் பண்ணிருப்பாரு. அவரோட அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் வந்து டைரக்ட் பண்ணிருப்பாப்ல. இந்த கத்தியில பின்னாடி கேமராமேன் வருவாரு, ஐயா இறங்கிறீங்க எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டு.
அவரோட அயோக்கியா படத்துக்கு டைரக்டர் நினைக்கிறேன்,
ஆமா, இப்படி ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது இப்ப a.r. murugadoss வந்து எஸ்கே வச்சு ஒரு படம் பண்றாரு. போஸ்டர்ஸ் மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. விக்ராந்த் நடிக்கிறாரு, அப்புறம் வந்து துப்பாக்கி வில்லன் ஆஹ் அவரு நடிக்கிறாரு, பிஜு மேனன் அவரு நடிக்கிறாரு, இப்படி சொல்லிட்டு பல ஸ்டார் கேஸ்ட் வந்து உள்ள ஆட் ஆயிட்டு இருக்கு.
வித்யுத் ஜம்வால். ஹீரோயினா வந்து இவங்க அறிமுகமாகறாங்க, ருக்மிணி வசந்த். அவங்க தான் வந்து சப்த சாகரதாச்சே yellow side A side B, ஆஹ் அவங்க வந்து முத முறை தமிழுக்கு அறிமுகமாகறாங்க.
ஆஹ்
அது என்ன கதைன்னு நமக்கு பிடிபடல. அது படம் வந்து
படல போஸ்ட் பார்க்கும்போது தெரியுது, எல்லாம் வாக்கி டாக்கி வச்சுக்கிட்டு தம்பி என்னப்பா அப்படின்ற மாதிரிதான் நிக்கிறாங்க. சிவகார்த்திகேயன் மட்டும் ஒரு தாடி வச்சுக்கிட்டு எப்படி சொல்றது, ஆஹ் அந்த லுக்கு வந்து கொடுக்க.
அந்த வேலைக்காரன் வந்து ஒரு ஃபீல்
இதுக்கு முன்னாடி ஒரு போஸ்ட் வந்து விட்டுருந்தாங்க a.r. murugadoss வந்து சொல்ற மாதிரி ஆஹ் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் எப்படி வரப்போகுது அப்படின்றது தெரியல. இப்படி பல விஷயங்கள் நடந்தாலுமே ஒரு வெற்றி இயக்குனரா இருக்கக்கூடியவர் தான் a.r. murugadoss. அடுத்து சிக்கந்தர் பண்றாரு.
பேரலா வந்து இந்தியன் டூவும் கேம் சேஞ்சரும் பண்ண மாதிரி இவர் வந்து பேரலா அந்த படம் பண்ணாரு.
இல்ல, அது ரெண்டும் பிளானிங் இல்லாம நடந்த கதை, இது ரெண்டுமே பிளான் பண்ண கதை. இது நல்லா வந்துரும் நினைக்கிறேன். ஏன்னா வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் நாலு வருஷம் வெயிட் பண்ணியிருக்காருப்பா, எந்த விஷயம் இல்லாம ரெண்டு கதையும் எழுதியிருப்பாரு எனக்கு தெரிஞ்சு.
இல்ல ஒரு போர். ஆமா,
a.r. murugadoss ரைட்டிங்லயும் சரி டைலாக்லயும் சரி நல்லா எழுதக்கூடிய ஆள். பட் அரசியலா தொடங்கும்போது மட்டும்தான் அவர் வேற மாதிரி ஆகுமே தவிர
அதுவும் இப்ப சோசியல் மீடியா எல்லாம் பேசுறது பார்த்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அது பார்த்துட்டு அவரு
ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு கமர்ஷியல் படமா பண்ணுவாருன்னு நினைக்கிறேன் இந்த ரெண்டு படங்களும் சரி.
தொடர்ச்சியா வந்து அவர் மேல இந்த கதை திருட்டு இதெல்லாம் வந்து சொல்றாங்க. கிறிஸ்டோபர் நோலனே வந்து சொல்ற அளவுக்கு ஆகி போச்சு. இந்தியால வந்து இந்த மாதிரி கஜினி இந்த மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு. ஏற கிறிஸ்டோபர் நோலன் வந்து டைரக்டர் சொல்ல, அனில் கபூர் ஒரு ஆக்டர் வந்து ஹாலிவுட் நடிக்கும் போது இந்த மாதிரி அவர்கிட்ட சொல்லியிருக்காரு, கிரெடிட் போட்டுக்கலாம்.
ஓகே,
அவர் தமிழ் கஜினி சொல்ல ஹிந்தி கஜினி பார்த்துருக்க மாதிரி.
அப்ப தமிழ் படங்கள் பெருசா அந்த அளவுக்கு ரீச் ஆகாது.
ஆமா, அது ஹிந்தி படம் தான் வந்து இந்திய படங்களோட அப்படி இருக்கும்போது ஆமா
பாலிவுட், இந்தியன் இந்தியன் சினிமானாலே பாலிவுட் அப்படின்ட்டு
அப்படி இருந்துச்சு. அப்படி அதை பார்த்துட்டு வந்து ஒரு ஒரு கிரெடிட்டாவது ஒரு இதா போட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லியிருப்பாரு போல. ஆனா வந்து அவர் இன்ஸ்பயர் ஆனது சில விஷயங்கள் நமக்கு ஆப்வியஸா தெரியும், இதுல இருந்து இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற மாதிரி. துப்பாக்கிலாம் நிறைய ஃபைட் சீன்ஸ் வந்து நீங்க நல்லா நோட்டீஸ் பண்ணி பாத்தீங்கன்னா the man from nowhere அப்படிங்கிற கொரியன் படம் மாதிரி தான் இருக்கும் சில சீன்ஸ். அதை பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி அது தப்பு இல்லை. பட் வந்து அந்த மாதிரி இது இருந்தாலும் நிறைய பேர் கம்ப்ளைண்டே பண்ணிருக்காங்க, இவர் வந்து என்னோட கதையை திருடிட்டாரு.
உறுதியும் செய்யப்பட்டிருக்கு ரெண்டு மூணு இடத்துல குழு வச்சு பண்ணும்போது ஆமா அப்படின்ற மாதிரி அவரும் ஒத்துட்டு இருந்திருக்கிறாரு. சில விஷயங்கள்
இல்ல நம்ம கதையா பார்க்கும்போது இது ஒன்றும் அவ்வளவு பெரிய கதையே இல்லை இல்லையே தோணும்.
நமக்கு ஆடியன்ஸா தெரியாது, பட் உள்ள கலைஞர்களா பேசும்போது சில மன வருத்தங்கள் இருக்கதான் செய்யும்.
பட் வந்து அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நிறைய பேர் பெரிய டேரக்டர்ஸா இருக்காங்க. அஜய் ஞானமுத்து இந்த படம் டிமாண்டி காலனி டூலாம் போய் ஹிட்டாச்சு அவருக்கு.
ஆமா.
அப்புறம் ஆனந்த் சங்கர் வந்து இருமுகன் எடுத்தார் விக்ரம் வச்சு.
ம்.
அப்புறம் வந்து அந்த அயோக்கியா படம் டைரக்டர், இந்த இது மாதிரி நிறைய அவரோட அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸே வந்து இன்னைக்கு பெரிய டைரக்டரா இருக்கிற அளவுக்கு ஒரு இது. அவங்களாம் வந்து இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து மறுக்கிறாங்க, இல்ல அவர் அப்படிலாம் பண்ண மாட்டார் அப்படின்னு. இவர் கோப்ரா டைரக்டர் அஜய் ஞானமுத்துலாம் வந்து மறுத்திருந்தாரு, இந்த மாதிரி அவர் பண்ணக்கூடிய ஆள் இல்லை.
அஜய் ஒருவேளை ஒத்து போகலாம், தெரியாது இல்லையா? அப்ப அவங்க அவங்க ஒரு கற்பனை எழுதியிருப்பாங்க.
இல்ல நம்ம தெரியல, நம்ம அது இருக்கலாம் இல்லாம இருக்கலாம், நமக்கு தெரியாது, நம்ம பின்னாடி இருந்து பேசுறவங்க.
ம்.
அப்படி இருந்தாலுமே வந்து இது இது மட்டும் தான் a.r. murugadoss கதையை தேடி பண்ணனாலதான் வந்து இவர் ஜெயிச்சுட்டு இருக்காருங்கிற ஒரு வட்டத்துக்குள்ளே நம்ம அவர் சுருக்கிட முடியாது. அதுக்கு சொல்றேன்,
கிடையாது கிடையாது. அவர் கொடுத்த படங்கள் அப்படி, படைப்புகள் அப்படி. இப்ப அவர் இறங்கி அடிக்கக்கூடிய படம் தான் சிவார்ஜுனை வச்சு எடுத்துக்கிற ஒரு படம்.
எல்லாரும் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட வந்து பீஸ்டுக்கு பதிலாக வந்து a.r.
ஆமா,
murugadoss Vijay படம் நடக்க வேண்டியதா பேசிட்டு இருந்தாங்க. அது வந்து ஒரு பிரச்சனைனால வந்து அது இல்லை இல்லைன்னு ஆகி அதுக்கப்புறம் அப்படி மாறிடுச்சு. சிவகார்த்திகேயன் வந்து ட்விட் துப்பாக்கி டைம்ல வந்து ஒரு ட்வீட் போட்டிருப்பாரு, நீ கையில துப்பாக்கி இருக்கிறதோட துப்பாக்கி டிக்கெட் இருக்கிறது தான் வந்து பெரிய அப்படிங்கிற மாதிரி இந்த வருஷம் அவருக்கு துப்பாக்கியும் கையில கொடுத்தாச்சு, துப்பாக்கி டைரக்டர் கூட ஆமா அப்படியே ஆயிடுச்சு.
டிக்கெட் வச்சிருக்கிறவர் தான் பெரிய ஆளு, ஐ காட் டிக்கெட்ஸ் அப்படின்னு போட்டு துப்பாக்கி பட டைரக்டரையும் கையில கொடுத்தாச்சு. இப்ப அந்த துப்பாக்கி வேற கனமா இருக்கு, அதை பத்திரமா வச்சுக்கணும்னு வேற சொல்லியிருக்கிறாரு அவரு.
கரெக்டா ஹேண்டில் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். இந்த படம் வந்து நல்லா வருங்கிறது என்னோட ஹோப் இப்போதைக்கு. இப்போ title first first look teaser எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பார்ப்போம் பொறுமையா எப்படி இருக்கு.
ஓகே, வந்து ஒரு நாலு வருஷம் வெயிட் பண்ணி எடுக்கிறாரு அப்படின்ற போது தரமா இருக்கும்னு நம்பலாம். செல்லுங்க.
ஜனரஞ்சகமா படம் எடுக்கிறதுல ஒரு ஜான்ராவா புடிச்சிட்டு படம் பண்ணக்கூடிய ஒரு ஆளு. எல்லா படங்களும் வந்து ஒரு ஜான்ராவில் இருக்கும், அதனால சொல்றேன். அவரோட ரீசன்ட் படங்களை வந்து சரியா இல்லாட்டினாலும் அவரோட அந்த மார்க்குக்கு வந்து இல்லாட்டினாலும் திரும்ப அவர் ஒரு கம்பேக் கொடுப்பாருன்னு நம்பலாம்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
இதே மாதிரி a.r. murugadoss படங்கள்ல உங்களுக்கு என்ன படம் பிடிச்சது அப்படின்னா கூட கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அது மட்டும் இல்லாம இப்ப எஸ்கே கூட படம் பண்றாரு இல்லையா, அந்த படம் எப்படி வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்கன்றதையும் கூட கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க, பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். இன்னொரு சுவாரஸ்யமான கண்டென்ட்டோட கூடிய சீக்கிரத்துல உங்களை சந்திக்கிறோம். அன்டில் தான் உங்களுக்கு விடைபெறோம். Okay, tata, bye bye.
Bye bye.